ஒரு ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
பதிமூணு ஐநூறு.
பதிமூணாயிரத்தி ஐநூறு வாங்க. எல்லாரும் சின்ன குட்டியா வாங்குவாங்க, பெரிய குட்டியா வாங்கிட்டீங்களா?
ஆமா, இது எப்படின்னா பெருசா வாங்கினா நம்ம பயமில்லாம வளர்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அப்படியா?
குட்டி வாங்கினா பயந்து பயந்து வளர்க்கணும். அதுக்காக தான்
அப்படியா? இப்ப எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
இப்ப ஏழு உருப்படி வாங்கியிருக்கோம்.
ஏழு.
ஆமா
ஏழும் எல்லாம் சென்னையா இருக்கா? எதுக்குமே குட்டி கிடையாதா?
ஆமா, எதுக்குமே குட்டி அவங்க விற்கும் போதே அவங்க வந்து வயசான ஆளு தான் கழிப்பாங்க.
சரி,
இதை வளர்த்து நம்ம ஒரு மூணு ஈத்துக்கு வளர்த்தோமாங்க, இதுல இருந்து நல்ல குட்டிகளை எடுத்தோம்னா நல்லா இடம் ஆயிரும்.
ஆ வந்துடும்ண்ணே.
ஆமா,
சரி, இப்போ மொத்தம் எஸ்டிமேட் எவ்வளவு ஆச்சு உங்களுக்கு?
இது பதிமூணு பதிமூணாயிரம் ரூபா ரேட்டு மணிக்கு பார்த்தோன்னா எவ்வளோன்னு பாத்துக்க வேண்டியதான்.
எத்தனை குட்டி மொத்தம்?
பதினே ஏழு உருப்படி.
ஏழு உருப்படி. ஒரு கிடா ஒரு பொட்டை நல்ல வித்தியாசமா போட்டிருக்கேன். ரெண்டு குட்டிய. குட்டி போட்டு எவ்வளவு நாள்ல இருக்கும்?
ஆமா, ரெண்டு குட்டி. குட்டி போட்டு அஞ்சு மாசம் ஆகுது.
அஞ்சு மாசம். அப்ப ஆடு சென்னையா இருக்குமே.
ஆடு நேரம் தானே,
சரி, பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஆமா, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஏழு.
ஆமா, இருபத்தி வியாபாரி முப்பது ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழுக்கு வாங்கியிருக்கீங்கன்னா வியாபாரி என்ன சொன்னாங்க அப்போ? முப்பது ரூபா சொன்ன மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா
ரெண்டு குட்டி ஆடு வாங்கணும் தான் வந்தீங்களா எப்படி?
ஆமாம், ரெண்டு குட்டி ஆடு தான், ஆடு செனை, அதனால வாங்கிட்டாங்க.
ம் இது நமக்கு எப்படிண்ணா லாபம்? எப்படி?
இது பண்ண குட்டியை வித்துட்டு அந்த ஆட்டை ரெண்டு குட்டி போடும். குட்டி போடும்போது அந்த ரேட்டு விற்கும்.
ம் ம் ஆ லாபம் தான்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
முதுகுளத்தூர் பக்கத்தில் தேரியில் விளைந்த கிராமம்.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
நான் வாங்க வந்து ரெண்டு குட்டி தான். அதோட அந்த குட்டி ஒன்று வாங்கியிருக்கோம், செம்மறிக்கடா குட்டி.
சரி, வாங்க. ரெண்டு குட்டி வாங்க வந்தீங்க, நல்ல முரட்டு கிடாவா வாங்கியிருக்கீங்களா? என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க இதெல்லாம்?
இது குர்பானிக்காண்டி வாங்கியிருக்கோம்.
ஓஹோ, இன்னும் எவ்வளவு நாள் கிடக்கு?
இன்னும் வந்து ஒரு நாற்பது நாள் இருக்கு.
சரி, மொத்தம் எத்தனை கிடாக்கள் வாங்குவீங்க மொத்தமா குர்பானிக்கு?
மொத்தம் வந்து வீட்டுக்கு ஒரு கிடா வாங்குவோம்.
சரி
அவர் வீட்டுக்கு ரெண்டு கிடா வாங்கியிருக்காரு. இப்போ இன்னும் ஒரு அஞ்சாறு கிடா வந்து வாங்கணும்.
சரி சரி
அது அடுத்த வாரம் அடுத்த வாரம் வரலான் இருக்கோம்.
சரி. குர்பானிங்கிறது அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், அது எப்படி?
குர்பானின்னா அது இஸ்லாமியர் கொண்டாடுற ஒரு பண்டிகை.
சரி,
அந்த நோம்பு பெருநாள் முடிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு ரெண்டு மாதத்துக்கு அந்த பண்டிகை வரும். வந்து
இல்ல அது எப்படி ஏதோ ஒரு பங்கு வைப்பாங்களாமே?
ஆமாம், மூணு பங்கு வைப்பாங்க. அது ஒரு இப்போ இந்த ஒரு கிடா அறுத்தோம்னா மூணு பங்கு.
சரி, ஆ
ஒன்று வந்து அறுக்கிற எங்களுக்கு, ஒன்று உறவினர்களுக்கு, ஒன்று ஏழைகளுக்கு.
சரி, ஆ ஓ
அந்த மாதிரி நான் பிரித்து மூணாவது பிரிச்சுக்கிறது.
சரி. இந்த கடாவை பத்தி சொல்லுங்க, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ரெண்டு குட்டியும் வாங்கினது நாற்பத்தி ஆறு ரூபா,
ரெண்டு குட்டியும் நாற்பத்தி ஆறாயிரம்.
ஆறாயிரம் ரூபா. ம்
வியாபாரி சொன்னதுல இருந்து எவ்வளவு குறைச்சிங்க?
வியாபாரி ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லி ஆறு ரூபா குறைச்சி வாங்கியிருக்கோம்.
ஆறு ரூபா. ஒரு குட்டிக்கு மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கோம்.
இட மதிப்பு எதுவும் கணக்கு பண்ணீங்களா எப்படி?
இட மதிப்பு நான் என்ன கணக்கு பண்ணேன்னா, ஒரு குட்டி இருபத்தஞ்சு கிலோவுக்கு குறையாம விழுகுன்ற ஒரு கணக்கு பண்ணியிருக்கோம். இந்த குட்டி வீட்டில் வளர்க்குறதுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
இது ஆசைக்கா?
ஆமாம், வளர்க்குறதுக்கு தான்.
சரி, இது எவ்வளவு முடிஞ்சது?
இந்த குட்டி வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க? இது ஒரு ரெண்டு குட்டி ஆடு, அது தனித்தனியா?
அஞ்சு அஞ்சு. இது ரெண்டு தனி, ரெண்டு ஆடு குட்டி ரெண்டு.
ஆடும் குட்டியும் தனி. இந்த ஆடும் குட்டியும் பத்தி சொல்லுங்களேன்.
ஆடு குட்டியும் பதினாறு ரூபா.
பதினாறாயிரம். குட்டி என்ன குட்டி?
குட்டி ரெண்டும் பொட்டை குட்டி.
ரெண்டும் பொட்டை குட்டி. ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. பதினாறாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னா என்ன விலை சொன்னாங்க முதல்ல?
ஆ ஆ முதல்ல ப பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
சரி, ரெண்டாயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம்
ரெண்டு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்கல்ல, இதை வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன திட்டத்துல வாங்கி?
ஆமாம். ரெண்டு குட்டி ஆடு வாங்கிவிட்டா நாளை ஏண்டாலும் ரெண்டு குட்டி போடும், நமக்கு வளர்ப்புக்கு அது இதாக வரும்.
ம்
ஒத்த குட்டியை போட்டால் அது கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ இது ரெண்டு குட்டி ஆடு வாங்குறது நமக்கு லாபம் தான்.
லாபம் தான்.
இந்த ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களே, இது என்ன?
இது ரெண்டு குட்டி கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
ஆமாம்,
இது ரெண்டும் என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது ரெண்டும் பதினோரு ரூபா இருக்கு.
பதினொன்று. ஆடு வளர்ப்பு லாபம் தானா?
ஆடு வளர்த்த லாபம் தான்.
லாபம்னா எல்லாரும் லாபம்னு சொல்றாங்க.
எல்லாரும் லாபம் தான். நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு.
ஆ
ஆடு வாங்கி கொண்டு கட்டிட்டு சும்மா கட்டிட்டு இருந்தோம்னா வந்துருமா காசு?
ம்
அதுக்கு போட்டு பக்குவமாக வளர்த்தா தான் நம்ம பிள்ளைய பார்த்து பாதுகாக்கிறது பாதுகாக்கணும். அப்படி பாதுகாத்தா தான் நமக்கு லாபம்.
ம் ம் ஏதோ நல்ல நல்ல ஆடா பிடிச்சிருக்கீங்களே, எதுக்குமே குட்டி கிடையாதா?
குட்டி. ஆமாண்ணே. குட்டி கிடையாதுண்ணே, செனையா இருக்குண்ணே.
எல்லாமே சனையா இருக்கா?
செனையா இருக்குண்ணே.
பல்லு எப்படின்னு இருக்கு மூணுக்குமே?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு ஆனா எல்லாம் சனையா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன விலைக்கு வாங்குனீங்க?
ஏன்னா இது வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
செவலை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு,
ஆமாம், இது ரெண்டு இருபத்தஞ்சி ரூபா, இருபத்தஞ்சி ஐநூறு.
அது ரெண்டும் இருபத்தி அஞ்சு ஐநூறு.
ஆமாண்ணே ஆமாண்ணே
என்ன இந்த உருப்படி வாங்கியிருக்கீங்களே, செனையா வாங்கியிருக்கீங்க, குட்டி இல்லாம வாங்கியிருக்கீங்க, பல்லு சேர்ந்த ஆடை வாங்கியிருக்கீங்க, எப்படி என்ன திட்டத்தில் வாங்கி?
ஆமாண்ணே ஆமாம் ஆமாண்ணே. அதாவதுண்ணே, தம்பிக்கு தோட்டம் இருக்கு.
ம் சரி.
என்ன இளங்குட்டி ஆடுனா ஒரு குட்டி ரெண்டு குட்டி, இதுனா ரெண்டு குட்டி மூணு குட்டி போடும்.
ஆ ஆ ஆ
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வளர்த்துட்டு விற்கிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம குட்டி வாங்கி வளர்க்க முடியாது.
ம் ம் சரி.
பூரா மூட்டுக்கான குட்டிலாம் எட்டாயிரம் பத்தாயிரங்க. இது என்ன நம்ம ஈண்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதில் எடுத்து குட்டி எடுத்து வளர்த்துக்கலாம்.
ஆ சரி சரி.
அதுக்காக தான் வாங்கியிருக்கேன்.
ஆ போட்ட காசை எடுக்கணும்ல, எவ் எவ்வளோ நாள் ஆகும்?
ஆமாம், அதுக்கு தான். ஏன்னா ஒரு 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 வருஷம் ஆகும்ண்ணே.
ஒரு வருஷம் ஆகும்.
ஆ, ஒரு வருஷம் ஆயிரும்ண்ணே.
சரி ரைட்.
ஒரு வருஷம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? எப்படிண்ணா இருக்கு?
அண்ணே சந்தை பரவாயில்லாம இருக்குண்ணே.
ஆடுகள் வரத்துருக்கா?
வரத்து இருக்கு. இந்த போன வட்டத்துக்கு இந்த வட்டம் நல்லா வந்திருக்குண்ணே.
சொல்லுங்க, இந்த இந்த கரும்பூரர் சொல்லுங்க பெருசு.
கரும்பூர் வந்து இருபதனாயிரம்ண்ணே.
சரி, நிறச்சனை ஆறு பல்லு நிறச்சனை.
நிறைய செனை, ஆறே பல்லு தான். ஆமாம் ஆமாம், இது நிறைய செனைண்ணே.
எத்தனை குட்டி ஆடு இதெல்லாம்? ரெண்டு குட்டி போடுமா?
ரெண்டு ஊட்டி ரெண்டு ஊட்டி போட்டால் போதும்ண்ணே.
ரெண்டு குட்டி. சரி ரைட்
மூணு ஊட்டி வராதுன்னு போட்டுட்டு அது எதுக்கு தேவையில்லாம. அது வந்து ரெண்டே பல்லு தான்ண்ணே.
ரைட்டு. ரெண்டு பல்லு. ஆ சரி.
ஆமாம், பதிமூணாயிரம் வர நிறைய செனை. அது கிடாய்ண்ணே, பல்லே போடல கிடாய்.
அது ஆ அது எவ்வளவு? அது எவ்வளவு?
அதான் கொஞ்சம் பதினேழாயிரம் போயிருச்சு.
பதினேழு.
பல்லே போடல கிடாய், தரமான கிடாய். எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான் இருக்கும்.
சரி சரி சரி. ஆ சரி, Right right.
கரூர் மொத்தம் ஒரு பத்தாடு வாங்கியிருக்கு. இது அப்படியே ஏறி அப்படியே கிளம்ப வேண்டியதான், டைம் ஆயிருச்சு.
ஆமாம், இப்போ பதிமூணு கிடாய் வாங்கிருக்கோம்.
எத்தனை கிடானா வாங்கியிருக்கீங்க? பதிமூணு. எல்லாமே ஒரே தரமா இருக்க. எல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
இது பூரா ஆறு மாத குட்டியும் கிடக்கு, ஏழு மாத குட்டியும் கிடக்கு.
சரி, எல்லாமே காயடிச்ச குட்டிகளா எப்படி?
இது எல்லாமே காயடிச்சு விட்டு ஒரு குட்டி மட்டும் காயடிக்கல.
ஆ, நீங்க வீட்டில் போய் அடிச்சு விடுவீங்க.
ஆமாம்.
எப்படி இது என்ன வளர்ப்பு முறையில வளர்க்குறீங்க? பண்ணை முறையா மேய்ச்சல் முறையா?
ஆ, பண்ணை முறை தான், பண்ணை முறை தான், பண்ணை முறை தான் வளர்க்கும்.
ஆ, பண்ணை முறையில் வளர்க்குறீங்க.
ஆமாம்.
இது ஒரு ஏழு மாசம் குட்டி ஆயிட்டுன்னு எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? எப்படி விற்பனைக்கு கொண்டு வருவீங்க?
இது இப்போ ப பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பிடிச்சிருக்கிறோம் ஒரு குட்டி ஒன்று.
ஆ, ஒரு குட்டியா? ம் சரி.
இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வச்சுன்னா ஒரு பதினாலு ரூபாய்க்கு விற்றுருவோம்.
மூணு மாசம் நாலு மாசம் தான் உங்களுக்கு டார்கெட்டு.
ஆமாம், சார்ஜ் வந்துடும்.
அதுக்கப்புறம் இறைய போட்டு அப்புறம் சேல்ஸுக்கு கொண்டு வந்துடுவீங்க. சரி, இது இந்த முறை இப்போ தான் ஆரம்பிக்கீங்களா இல்லை ஏற்கனவே செஞ்சிருக்கீங்களா?
இல்லை, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கோம், வழக்கமாக செய்கிறது தான்.
வழக்கமாக செய்கிறது தான். சரி, இந்த முறை லாபமாக இருக்கா? ஏன்னா தாயாடுகள் இல்லாமல் வெறும் கடா மட்டும் போகுது இருக்கு.
ஆ, ஆமாம், இருக்குது.
என்ன தீவனம்னா மெயினான தீவனம் இந்த ஆடுகளுக்கு கிடா குட்டிகளுக்குன்னா என்ன போடுவீங்க?
ஆ, இருக்கு. ஆ, அகத்தி கொடை.
மெயின் தீவனம்.
ஆ, மெயின்.
ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளிலிருந்து வந்திருக்காங்க. இது ஒரு ரெண்டு குட்டி ஆடு.
இது ஒரு ரெண்டு குட்டி ஆடு, ரெண்டுமே நல்ல தரமா வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி அஞ்சாயிரம். குட்டி ரெண்டு என்ன குட்டி?
கிடா குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. மூணு மாசத்துக்கு மேல இருக்குமே குட்டி.
ஆ
அடுத்து ஆடு வெரைட்டி இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆடு நல்ல பருவ சைஸ் ஆடு, நல்ல மடுக்கட்டுலாம் நல்லா இருக்கு. பல்லு நல்லா இருக்கா?
ஆ பழம் நல்லா இருக்கு.
சரி, இருபத்தஞ்சாயிரம்னா என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு குறைச்சிங்க?
அவங்க முப்பதாயிரம் சொன்னாங்க.
ஓ, முப்பது சொல்லி ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களா? என்ன மதிப்புல குறைச்சிங்க ஐயாயிரம்?
எங்களுக்கு ம பதியோட
ஆடு எவ்வளவு, குட்டி எவ்வளவு?
குட்டி ப பத்து பதினஞ்சு இருபத்தஞ்சி.
ஆ, பத் பத்து பதினஞ்சு. ஆடு பதினஞ்சு. ஆடு நல்ல பருவ சைஸ் ஆடு. சரி, நான் இதுண்ணே
இது இருபத்தி இது இருபத்தி ஆறு.
இருபது, இதுவும் இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பதாயிரத்துக்கு போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
என்ன ரெண்டு குட்டி ஆடா ஐம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்களே, இது என்ன கணக்கில் வாங்கியிருக்கீங்க? எப்படி லாபம், எப்படி லாபம் பார்க்கறது, எப்படி எவ்வளோ நாள் ஆகும்?
பார்த்துடலாம். இது ஒரு ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாசத்துல
ஆறு மாதத்துல குட்டி அந்த விலைக்கு வித்துரும்.
நம்ம போட்ட காசை எடுத்துடலாம்.
ஆ, குட்டி எடுத்துடலாம். அடுத்த இது நம்ம பார்க்கணும்.
ரைட். என்ன விலைக்கு முடிஞ்சது? முப்பதாயிரத்தி ஐநூறு. எல்லாமே கிடா குட்டிகள் தானா? எத்தனை குட்டிகள் கிடக்கு? ரெண்டு நாலு ஆறு, ரெண்டு நாலு அஞ்சு குட்டி முப்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. இது எப்படி எத்தனை மாசம் வளர்ப்பீங்க, எப்படி விற்பனை கொண்டு வருவீங்க?
ஆறு மாதம்
ஆறு மாசம். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்துருக்கீங்களா ஏற்கனவே?
வளர்த்துருக்குறோம் வளர்த்துருக்குறோம் கொண்டு வந்து லாபம் இருக்குது.
லாபம் இருக்கு.
இருபது ரூபா வரும் லாபம். இரு மூணு நாலு அஞ்சு அஞ்சு மாதம் ஆறு மாதம் வளர்க்கணும்.
எத்தனை எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? அஞ்சு ஆறு மாசம் வளர்த்தா மொத்தமா செலவு போக ஒரு இருபதாயிரம் கிடைக்கும்.
ஆமாம்,
எல்லாமே கடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்? அதெல்லாம்
என்ன ஒரு ரெண்டு மாதம் குட்டி, ரெண்டரை மாதம் குட்டி அப்படி தான் இருக்கும்.
ரெண்டு ரெண்டரை மூணு அந்த மாதிரி இருக்கும். என்ன என்ன விலைக்கு முடிஞ்சது?
அந்த மாதிரி இருக்கும்.
ம், இருபத்தி நாலாயிரம். ரெண்டு குட்டி ஆடு. குட்டி என்ன குட்டி? ரெண்டுமே கடா குட்டி. இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு போகுது. குட்டி ஆடா இது?
ஆமாம், ஒரு குட்டி ஆடு.
ஒரு குட்டினா தலை தானே?
ரெண்டாயிரத்தி
ரெண்டாவது ஈத்து ஒரு குட்டி போட்டிருக்கு. என்ன குட்டினா போட்டிருக்கு?
பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி. ஆட்டுக்கு பல்லு எப்படின்னா இருக்கு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லுன்னா இது எத்தனை வருஷத்து ஆடு? நாலு பல்லுன்னா எத்தனை வருஷம் இருக்கும் இந்த ஆடு?
ஆடு ரெண்டாயிரத்து பார்த்தோங்க.
ரெண்டாவது ஈத்து ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்துக்குள்ள இருக்கும்ண்ணே.
ஆ, ரெண்டு வருஷம்.
சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினோரு ரூபாய்க்கு.
பதினோராயிரம். என்ன குட்டி ஆடுகள் வாங்கணும்னு வந்தீங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
வாட்டி ஆடு வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. இந்த ஆடு கிடாக்கு தான் ரேட்டு இருக்குது.
சரி. ம் இன்னைக்கு எது இது இந்த மாதிரி தான் வாங்கணும்னு வந்தீங்களா? குட்டியா குட்டியோட ஆடு வாங்கியாச்சு.
ஆமாம், குட்டியோடு வாங்கணும் வந்தேன். ம், வாங்கி
சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு விலை குறைச்சிங்க?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க, பதினோரு ரூபாய்க்கு வாங்கியாச்சு.
பன்னெண்டு சொல்லி பதினொன்னுக்கு வாங்கியிருக்கீங்க. ஆயிரம் ரூபா தான் குறைக்க முடிஞ்சதா?
ஆமாம்,
சரி, இந்த ஆட்டை வாங்கினா நமக்கு என்ன லாபம், என்ன ஒரு திட்டத்துல வாங்கிட்டு போறீங்க?
நம்ம ஆடு ப- பத்து இருபது உருப்படி கிடக்கு.
சரி.
சரி, ஒரு ஆள் பார்க்க முடியல. சரி, காசு கையில் இருந்தால் செலவாயிரும்.
ம்
அதை வ- அதை ஒரு பொருளாக்குனா காசு ஆகிக்கும்.
Super super. ஆ நல்ல பெரிய சைஸ் ஒரு ஆடு, நல்ல வளப்பா இருக்கு. ஆனா இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது பம்ப்செட்டுக்கு இருக்கும்படி மாரியம்மன் கோயில் பம்ப்செட்டுக்கு வாங்கியிருக்கு.
ஓ, ஃபங்க்ஷனுக்கு. கெடா தனியா ஆடு தனியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த ஆடு ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆடு வந்து இருபது ரூபாய்க்கு சார்.
இருபதாயிரம்.
ஆமாம், இருபதாயிரம்.
வியாபாரி என்ன விலை சொன்னாங்க?
வியாபாரி வந்து இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி நாலாயிரம் சொன்னாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
நாலாயிரம் ரூபாயை குறைச்சிருக்கீங்க. எப்படி என்ன என்ன இட மதிப்பு வரும்னு பாத்தீங்க?
ஆ, எப்பயுமே அறு
அவங்க சொன்னது எவ்வளவு, நீங்க எவ்வளவு எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் வந்து பதினெட்டு ரூபாய் எதிர்பார்த்தோம்.
ஆ
மறுபடியும் கூட்டி கணக்கு பார்க்கல இருபது ரூபாய்க்கு கட்டு வாங்க.
இருபது ரூபாய்க்கு வந்துட்டு. கறின்னா எவ்வளவு இருக்கும் அதெல்லாம்?
கறி வந்து இருபத்தாறு கிலோ இருக்கும்.
இருபத்தாறு கிலோ. நீங்க சொல்றதா எப்படி?
நான் நாம மதிப்பு சார்.
நீங்க மதிப்பு இருபத்தாறு கிலோ. சிவகாசி எத்தனை உருப்படிகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு
ரெண்டு. இது பொட்டையா கிடாவா?
பொட்டை
ரெண்டுமே பொட்டைக்குட்டி. ரெண்டுமே குறால் மாதிரி தெரியுது.
ஒரு ஆளுதான்.
ம் இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ஆ இது வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு வளர்ப்பு.
வளர்க்குறதுக்கா, கடைக்கா, வளர்ப்புக்கு? இந்த குறாலை வாங்கினா எப்படின்னா என்ன கணக்குல வாங்கியிருக்கீங்க?
ஆ
வளர்த்து எப்படி குட்டி இல்லாம வாங்கியிருக்கீங்களா? சிலர் வந்து ரெண்டு குட்டியா வாங்குவாங்க.
செனை, அது அது செனையா இளஞ்செனை.
இளஞ்செனை எவ்வளவுக்கு முடிஞ்சது? ரெண்டும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து எவ்வளவுக்கு?
ஆ எவ்வளோக்கு வாங்கலாம்?
அது நீங்க தான் சொல்லணும், நான் சொல்லக்கூடாது.
ரெண்டும் பத்தாயிரத்துக்கு யார் யார் தருவா? நீர் சொல்லுதீரு பத்தாயிரத்துக்கு யார் யார் தருவா?
சொல்லுங்க, ரெண்டு எவ்வளவுக்கு முடிஞ்சது?
ரெண்டும் பதினெட்டாயிரம்.
ரெண்டும் பதினெட்டாயிரம்.
ஆ வியாபாரி பிடிச்ச சொன்ன விலை வந்து
ம் கடும் யோசனையா இருக்கு.
இருபத்தி இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ஒரு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது? எத்தனை ரெண்டு பல்லு போட்டிருக்கா போடலையா?
ஆவரேஜுக்கு பதிமூணு ஐநூறுண்ணே.
ஒரு குட்டி வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு.
ஆமாண்ணே, ஆமாம், எட்டுமே கிடாய் தானே.
எல்லாமே கடா தான். சரி, ஒரு குட்டி பதிமூணாயிரத்தி ஐநூறுனா இட மதிப்பு என்ன இருக்கும்?
இடம் மதிப்பு எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு கிலோவுக்கு குறையாம இருக்கணும்.
பதினஞ்சு கிலோ
பதினேழு, பதினாலு, பதினஞ்சு அந்த நாள் அவரேஜுக்கு பதினஞ்சு கிலோவுக்கு குறையாம இருக்கும்.
அந்த ரேஞ்சுக்கு இருக்கணும். நீங்க கடை வச்சிருக்கீங்களா? எப்படி கடை வச்சிருந்தா துல்லியமாக தான் இருக்கும்.
ஆமாண்ணே, கடை வச்சுருக்கோம்.
ரைட். இன்னைக்கு வியாபாரம் எப்படின்னு இருக்கு? குட்டிகள் வாங்குறது எப்படி இருக்கு?
வியாபாரம் வியாபாரம் இன்றைக்கி சூட்டு, வியாபாரம் சூட்டு தானே இந்த வட்டம்.
எல்லாம் கிடா குட்டியெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
வியாபாரம் சூட்டு தான், கிடாய் கம்மியாக தான் வந்திருக்கு.
ம் ம் எல்லாம் ரெண்டு குட்டி ஆடு சூப்பரா
ஆமாம்.
ஆமாண்ணே,
இருக்கு. ஆனா குட்டி என்ன குட்டிண்ணே?
ரெண்டும் பொட்டை குட்டி தானே.
ரெண்டு பொட்டை குட்டி. குட்டி போட்டு ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்குமா?
ஆமாம், ரெண்டரை மாதம் தான் வரும்.
ஆ, ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பால் சேர்ந்துருக்குண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சதுண்ணே?
இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்குண்ணே.
இருபதாயிரம்.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டு குட்டி ஆடு. முதல்ல வியாபாரி என்ன விலை சொன்னாங்க? நீங்க முதல் விலை என்ன விலை வச்சீங்க?
இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க.
சரி, நீங்க
நாங்கள் பதினெட்டு பத்தொம்போதுன்னு கேட்டு இருபது ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
பதினெட்டுல இருந்து ஆரம்பிச்சீங்க. சரி, ரெண்டாயிரம் ரூபா கொஞ்சம் கொஞ்சமா ஏறி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன ஒரு லாபம்னு எல்லாரும் ஏன்னா கெடா குட்டியெல்லாம் போட்டு வளர்த்து விற்கிறாங்களே, அதான் கேட்குறேன்.
லாபம்னா மறி ரெண்டு இது நாளைக்கு பழுதாயிடுச்சுன்னா ஆடாயிரும், ரெண்டா இது மறிக்கணும்,
ம் ஓ, ஒரு ஆறு மாசத்துல இதுவும் கூட சென்னை ஆயிரும்.
பழுதா சென்னையாயிரும். ஒரு வருஷத்தில் அதுவும் ஈன்றோம்.
ம் ம் ம்
அதனால ரெண்டு பொம்மரிங்கனால வாங்க.
ம் இந்த மாதிரி வாங்கி வளர்க்குறது லாபம் தான்.
ஆமாம்.
சரி சரி, என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சாயிரம். காய் அடிக்காத கிடா ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆட்டுக்கு
பல்லு எப்படின்னா?
பல் போடலண்ணே.
பல்லு போடாத கிடா ஆட்டுக்கு வாங்கிட்டு போறீங்க, காய் அடிக்காத கிடா. எவ்வளவு முடிஞ்சது?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். என்ன விலைன்னு சொன்னாங்க வியாபாரி?
அவன் பத்தொம்பது ரூபா சொன்னாங்க.
சரி,
நான் பதினாலு கேட்டு பதினஞ்சு,
பத்தொன்பது சொல்லி இப்போ நாலாயிரம் ரூபா குறைச்சிக்கிங்களா?
நாலாயிரம் ரூபா.
எப்படி குறைச்சிங்க? என்ன மதிப்பு போட்டீங்க இதை?
நான் பதினாலு ரூபாய் கேட்டேன் ஆட்டுக்குன்னு, தர மாட்டேன்னா இழுத்து பிடிச்சி பதினஞ்சு ரூபா.
சரி, பதினஞ்சு ரூபா. ஆட்டுக்குன்னு பார்த்து வாங்குறது எப்படி வாங்குறீங்க?
என்ன ஆடு பல் போடா கிடையாது, நல்லா சுள்ளுன்னு இருக்கு.
இல்லை சிலர் வந்து வால் இப்படி இருக்கணும், கால் இப்படி இருக்கணும், கொம்பு மாடையா இருக்கணும் ஆ அப்படின்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி பார்த்து வாங்குறீங்களான்னு கேட்டேன்.
அது அதில் நல்ல கடாய்ண்ணே, பார்த்து வாங்க.
ம் ரைட். எத்தனை ஆட்டுக்கு இந்த கடாவை போட்டுக்கலாம்?
ஆடு பதினஞ்சாயிரம் கிடக்குண்ணே.
பதினஞ்சுக்கு இந்த ஒன்று போதுமா இல்லை ஏற்கனவே கிடக்கா?
போதும், இல்லை ஒன்று போதும்.
ஒன்று போதும். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ஜோடி ஜோடி வந்து பதினாலாயிரம். எல்லாமே கடா குட்டிகள் தானா?
எல்லாம் கிடா குட்டிகள். ஜோடி வந்து பதினாலாயிரம். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கோயில்பட்டிண்ணே.
எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
பத்து குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே.
பத்து குட்டி. பத்தும் ஒண்ணு போல தரமா இருக்கா? இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒம்பது மாதம் பத்து மாதம் குட்டி.
ஒம்பது பத்து மாசம். அப்போ பல்லு போட்டிருக்காதோ?
பல் போடல இன்னும்.
எதுக்குமே பல்லு போடலை. எல்லாமே காயடிச்ச குட்டிகள் மாதிரி தெரியுது.
எல்லாமே காயிடுச்சுங்க.
சரி, எப்படி வாங்குனீங்க அந்த குட்டியை பத்தி சொல்லுங்க. எத்தனை எப்படி வாங்குனீங்க, எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் காலைல வந்த மணி இப்போ கறி கடைக்கு வாங்கியிருக்கேன். கடைக்கு தான் வாங்கியிருக்கேன்.
கறிக்கடைக்கு.
ஆமாம் ஆமாம்.
கறிக்கடை தான் வச்சிருக்கீங்க. கடை பேர் சொல்லுங்க. எந்த இடம்?
கடை audio audio house, Cuddalore road, Kovilpatti audio house.
Cuddalore. Cuddalore. சரி, எல்லாம் கடா தான் போடுவீங்கண்ணா?
கடாய் தான் போடுவாங்க.
சரி, ஒரு கடை ஆவரேஜா என்னென்ன உழுது?
ஆவரேஜுக்கு கடாய் எல்லாத்துக்கும் ஒட்டுக்கு பன்னெண்டு ரூபா வரும்.
ஒரு குட்டி பன்னெண்டாயிரம் ரூபா உழுது. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்கன்னா இட மதிப்பு என்ன வரும்? கறிக்கடைக்காரங்க துல்லியமா பார்த்துருப்பீங்களா?
பாஞ்சு கிலோக்கு மேலே வரும்.
பதினஞ்சு கிலோக்கு மேலே வரும். சூப்பர்.